சீரியஸாக இருக்காருங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படுத்த படுக்கையாக இருக்கார். ஒரு ரெண்டு மாதமாக வந்துட்டு அவருக்கு உடம்பு முடியல. கொஞ்சம் சுகர் ஜாஸ்தி ஆகிட்டு காலெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக புண்ணாயிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இது சரியாகாத சூழ்நிலையில் இருக்குது இப்போதைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சார் வந்துட்டு ரொம்ப கம்பீரமாக இருந்தார். அவர் வந்துட்டு சுத்தமாக வந்துட்டு மெலிஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு சுச்சுவேஷனில் இருக்கார் இப்போது. இப்போ என்னென்னா இவரை பார்த்துக்கிறதுக்கு வந்துட்டு யாருமே இல்லை. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் சேர்ந்துட்டு அவர் வந்துட்டு பார்த்துக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே விருகம்பாக்கத்தில் சாய் நகரில் வந்துட்டு ஒரு வீட்டில் தங்க வச்சுருக்கோம். இடையில வந்துட்டு ஒரு எஸ்பி முத்து முத்துராமன் சார் சொல்லி ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்க. அதுக்கப்புறமா அங்கே கொஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சீரியஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா விஜய் ஹாஸ்பிட்டலில் வந்தாங்க. விஜய் ஹாஸ்பிட்டலில் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காசு முழுசாக கட்ட முடியாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டின்னு வந்து வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அங்கேருந்து வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ ஏந்து கொஞ்சம் உட்கார்ற நிலமையில இருக்கார் இப்போது. ஆனால் இப்போ என்னென்னா இந்த புண்ணெல்லாம் வந்துட்டு ஆறாமல் இருக்குது. ஃபுல்லாக போன்லாம் வந்துட்டு வெளில தெரியுது. ரொம்ப கண்டிஷன் சரியில்லாத நிலமையில இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு இன்னும் வந்துட்டு மெடிக்கல் உதவி தேவை. ஸோ என் பேர் குமார் பேசுகிறேன். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நம்ம ப்ரொடியூசர் துரை சாருக்கு வந்துட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ரொம்ப சீரியஸாக இருக்காருங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படுத்த படுக்கையாக இருக்கார். ஒரு ரெண்டு மாதமாக வந்துட்டு அவருக்கு உடம்பு முடியல. கொஞ்சம் சுகர் ஜாஸ்தி ஆகிட்டு காலெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக புண்ணாயிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இது சரியாகாத சூழ்நிலையில் இருக்குது இப்போதைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சார் வந்துட்டு ரொம்ப கம்பீரமாக இருந்தார். அவர் வந்துட்டு சுத்தமாக வந்துட்டு மெலிஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு சுச்சுவேஷனில் இருக்கார் இப்போது. இப்போ என்னென்னா இவரை பார்த்துக்கிறதுக்கு வந்துட்டு யாருமே இல்லை. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் சேர்ந்துட்டு அவர் வந்துட்டு பார்த்துக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே விருகம்பாக்கத்தில் சாய் நகரில் வந்துட்டு ஒரு வீட்டில் தங்க வச்சுருக்கோம். இடையில வந்துட்டு ஒரு எஸ்பி முத்து முத்துராமன் சார் சொல்லி ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்க. அதுக்கப்புறமா அங்கே கொஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சீரியஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா விஜய் ஹாஸ்பிட்டலில் வந்தாங்க. விஜய் ஹாஸ்பிட்டலில் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காசு முழுசாக கட்ட முடியாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டின்னு வந்து வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அங்கேருந்து வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ ஏந்து கொஞ்சம் உட்கார்ற நிலமையில இருக்கார் இப்போது. ஆனால் இப்போ என்னென்னா இந்த புண்ணெல்லாம் வந்துட்டு ஆறாமல் இருக்குது. ஃபுல்லாக போன்லாம் வந்துட்டு வெளில தெரியுது. ரொம்ப கண்டிஷன் சரியில்லாத நிலமையில இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு இன்னும் வந்துட்டு மெடிக்கல் உதவி தேவை.